Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். காஷ்மீரே பற்றி எரிகிறது. பள்ளத்தாக்கு துப்பாக்கி சூடு, இந்திய அரசியல், இந்து முஸ்லீம் பாகிஸ்தான் என்று பல கோணங்களில் உலக நாடுகள் முழுவதும் இந்தியா பாகிஸ்தான் யுத்தமா, இப்படி பல அதிர்ச்சி தகவல்களை இந்த பள்ளத்தாக்கு துப்பாக்கி சூடு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த pahalgam துப்பாக்கி சூடு என்பது 4 தீவிரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்து 1080 கிலோமீட்டர் ஊடுருவல் நடத்துகிற வரை இந்த pahalgam துப்பாக்கி சூட்டுக்கான விடையை எப்படி இந்திய உள்துறையும் இராணுவ புலனாய்வாளர்களும் எப்படி இதை கோட்டை விட்டார்கள்? இந்த விவாதம் இந்திய எல்லைக்குள்ளும் இந்திய எல்லைக்கு வெளியேயும் இந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மணி நேரம் இந்த தீவிரவாதிகள் pahalgam பள்ளத்தாக்கிலே ஆண்களை தனியாக பிரித்து, பெண்களை தனியாக பிரித்து, குழந்தைகளை குட்டிகளை எல்லாம் தனியாக பிரித்து, அவர்களுடைய ஆதார் கார்டை பரிசோதித்து, அவர்களை முஸ்லீம்களா என்று அவர்களை இந்துக்களா என்று அவர்களை பரிசோதித்து, இத்தனையும் மிக சர்வ சாதாரணமாக ஒரு மணி நேரம் செய்திருக்கிறார்கள். அதுவரை அந்த பகுதியில் 1000 பேர், 500 பேர், 1000 பேர் கூடுகிற அந்த pahalgam பள்ளத்தாக்கு எப்படி இந்திய அரசு இராணுவ புலனாய்வாளர்களுடைய பொறியில் சிக்காமல் போனது எப்படி? இதை மிகப்பெரிய விவாதம் ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படி இந்த கார்கில் வார் 60 கிலோமீட்டர் பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்கள் இந்திய எல்லைக்குள்ள எப்படி ஊடுருவ முடிந்தது? 60 கிலோமீட்டர் பங்கரை அமைத்து காங்கிரீட்டு கலந்து அவர்கள் உள்ளே தரைக்கு கீழே பல 100, 200, 300 சதுர அடியிலே ஆயுதங்களை எப்படி பதுக்க முடிந்தது வாஜ்பாய் காலத்தில்? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த கார்கில் யுத்தத்தில் 60 கிலோமீட்டர் இந்திய எல்லைக்குள் பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்கள் ஊடுருவுகிற போது ஆடு மேய்க்கிற சிறுவர்கள் தான் இதை அந்த மக்களுக்கு அரசுக்கு தெரியப்படுத்தினார்கள். இதே போல இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பிறகு பாகிஸ்தான் இராணுவம் இந்திய இராணுவ எல்லைக்குள்ளே எப்படி பல நூறு கிலோமீட்டர் ஊடுருவ முடிந்தது? அப்படி ஊடுருவிய பொழுது இந்தியாவினுடைய ஃபீல்டு மார்ஷலாக கரியப்பா அவர்கள் இருந்தார். கரியப்பா இருந்த பொழுது பல நூறு கிலோமீட்டர் பாகிஸ்தான் இராணுவம் காஷ்மீரை பிடித்து கொண்டது. பிடித்து கொண்ட காஷ்மீர் பாகிஸ்தான் காஷ்மீர், மீதி காஷ்மீர் இந்திய காஷ்மீர் இன்று வரை இப்படித்தான் தொடர்கிறது. யாருடைய பலவீனம்? இந்திய அரசுகளுடைய பலவீனம். அதே தான் கார்கில் வார், இப்போ அதே தான் புல்வாமா தாக்குதல். 350 கிலோ RDX வெடிமருந்து எப்படி மத்திய காஷ்மீர் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது? இராணுவம் தலை வழியாக நகர வேண்டாம் என்று அன்றைய ஆளுநர் சத்யபால் மாலிக் கடுமையாக எதிர்க்கிறார். புல்வாமா தாக்குதல் நடந்த பொழுது அந்த மாநில ஆளுநர் கடுமையாக எதிர்ப்பையும் மீறி அந்த இராணுவம் தரை வழியாக பயணிக்கிற பொழுது புல்வாமா தாக்குதல் 350 கிலோ RDX வெடிமருந்து வெடிக்கப்பட்டு இந்த நாட்டுக்கு தியாகம் செய்வதற்காக வந்த இராணுவம் பலியாக்கப்பட்டது. அதே போல்தான் இந்த pahalgam பள்ளத்தாக்கு 4 தீவிரவாதிகள் விலை மதிப்பற்ற 28 உயிர்களை எப்படி எடுக்க முடிந்தது? அஜித் தோவல் ஒரு காலத்தில் பாகிஸ்தானிலே உளவாளியாக பள்ளிவாசல்களை தொழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு முஸ்லீம் பெரியவர் நீ முஸ்லீமே அல்ல என்று சொல்லுகிற பொழுது அதிர்ச்சி அடைகிறார் அஜித் தோவல், மோடியுடைய நெருங்கிய நண்பர். காரணம், தாவூத் இப்ராஹிமை பாகிஸ்தானுக்குள்ளே வைத்து கதையை முடிக்க வேண்டும் என்று அவர் அங்கு முகாமிடுகிறார். அப்பொழுதுதான் சொல்லுகிறார், நான் இந்துவாக இருந்தேன், பிறகு நான் முஸ்லீமாக மாறிவிட்டேன் என்று காது குத்தி இருந்ததை அந்த முஸ்லீம் பெரியவர், கராச்சி முஸ்லீம் பெரியவர் கண்டுபிடித்து விட்டார். இதெல்லாம் அஜித் தோவலுடைய திறமைக்கு ஒரு பெரிய மணி மகுடம். ஆனால் இந்த அஜித் தோவலுக்கு பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்டு அல்கொய்தா அத்தனையும் அத்துபடி அஜித் தோவலுக்கு. கனடாவிலே உருவாகக்கூடிய கலிசிஸ்தான் தீவிரவாதிகளை தனிநாடு கேட்டு போராடுகிறவர்களை கனடாவிலே சோழியை முடிக்க முடிகிறது, லண்டனிலே சோழியை முடிக்க முடிகிறது, அமெரிக்காவிலே அவருடைய கதையை முடிக்க முடிகிறது. இவ்வளவு ஆற்றல் வாய்ந்த அஜித் தோவல் எப்படி இந்த தாக்குதலை தவறவிட்டார்? pahalgam பள்ளத்தாக்கு பற்றி எரிகிறது, அந்த குளுமையை மீறி அனல் தகிக்கிறது. அஜித் தோவல் எப்படி கோட்டை விட்டார்? அமித்ஷா பதவி விலகு, மோடி பதவி விலகு, இப்படி பல குரல்கள்.
சவுதி அரேபியாவிலிருந்து ஜெட்டாவிலிருந்து பாகிஸ்தான் வான் வெளி எல்லையை தவிர்த்து குஜராத் வந்து குஜராத்திலிருந்து டெல்லி விரைகிறார் விமானத்தில். பாகிஸ்தான் வான்வெளியை தவிர்க்கக்கூடிய அளவுக்கு முக்கியமான அந்த தாக்குதல். மோடி நேரடியாக இந்தியா வந்து இறங்கிய பிறகு அவசர அவசரமாக உள்துறை செயலாளர், உள்துறை அமைச்சர், வெளிநாடு விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அஜித் தோவல், அமித்ஷா அத்தனை பேரும் விமான நிலையத்திலே ஆலோசனை முடிந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போகாமல் நேரடியாக பீகார் தேர்தலுக்கு போகிறார். நிதிஷ்குமாரோடு தேர்தல் பற்றி ஆலோசிக்கிறார். இதெல்லாம் பல ஊடகங்கள், பல வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லாம் இதை கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். மனித உயிர் ஏறக்குறைய 28 மனித உயிர், விலை மதிப்பற்ற உயிர். இந்த உயிரை எப்படி மிக சாதாரணமாக இந்த தீவிரவாதிகள் 4 பேருடைய புகைப்படம் எப்படி வெளியாகிறது? இன்று வரை அந்த 4 பேர் பிடிக்கப்படவில்லை. இந்த 4 பேர் 1080 கிலோமீட்டர் பாகிஸ்தானிலிருந்து எப்படி 1080 கிலோமீட்டர் ஊடுருவ முடிந்தது? பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியா என்பது, காஷ்மீர் என்பது மிக சாதாரணமாக வந்து போகிற சுற்றுலா பயணிகளைப் போல ஆயுதபாணிகள் எப்படி வர முடிகிறது? இதெல்லாம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அஜித் தோவலுக்கும் ஜெய்சங்கருக்குத்தான் வெளிச்சம். இந்த தாக்குதல் மிக எளிதாக இந்த அப்பாவி உயிர்கள் போனதை எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், இவர்கள் தொடர்ந்து இது போன்ற தாக்குதலுக்கு அரசியல் ரீதியாக பலன் பெறுவதற்கான திட்டமிட்ட சதி என்று அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இதை பதிவு செய்கிறார். அவரை பிடித்து சிறையிலே தள்ளுகிறார்கள். ஜனநாயகம் இங்கு இல்லையா? இது சர்வாதிகார நாடா? மோடி 75 வயது முடிந்து விட்டது, வெளியேறுங்கள் என்று RSS கட்டளையிடுகிறது. மோடி முடியாது என்று கட்டளையை மீறுகிறார். இதெல்லாம் கவனிக்கத்தக்கது. அதே போல மோடி அவர்கள், நீங்கள் புல்வாமா தாக்குதல், வாஜ்பாய் காலத்தில் கார்கில் யுத்தம், நேரு காலத்தில் காஷ்மீர் ஆக்கிரமிப்பு, இப்படி பல பட்டியலை சொல்லிக்கொண்டே போகலாம். முழுதாக நாங்கள் உங்களிடம் கொடுத்தோம் இந்த காஷ்மீரையும் காஷ்மீர் பகுதியும். 1,10,000 சதுர கிலோமீட்டர்களை சீனாவிடம் நீங்கள் பறி கொடுத்திருக்கிறீர்கள். இந்த பக்கம் பாகிஸ்தானிடம் நீங்கள் பறி கொடுத்திருக்கிறீர்கள். 1,10,000 சதுர கிலோமீட்டர். இப்படி நீளுகிறது இந்த காஷ்மீரினுடைய வரலாறு. மாநில அரசுதான் இந்த pahalgam பள்ளத்தாக்கிலே சுற்றுலா பயணிகளை அனுமதித்தார்கள் என்று மத்திய அரசு விலகிக் கொள்ளுகிறது. மாநில அரசின் மீது பழியை போட்டு, மாநில அரசை மீது பழியை போடுகிற பொழுது நான் நேரடியாக கேட்கிறேன், இராணுவம் என்பது 7 இராணுவம் ஒரு காஷ்மீரியை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பல காஷ்மீரில் இராணுவ தாக்குதலுக்கு பல குடும்பம் பலியாகி இருக்கிறது. சிறுவர்கள் இராணுவத்தை நோக்கி கல்லெறிகிறார்கள். காரணம், அந்த கல்லெறி என்பது அந்த இளைஞன் பாதிக்கப்படுகிறான், அந்த குடும்பம் பாதிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று உள்ளூர் வாசிகள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நடந்த pahalgam பள்ளத்தாக்கில் நீங்கள் அப்பாவி முஸ்லீம்கள் பல பேர் உயிரை விட்டிருக்கிறார்கள். குதிரை ஓட்டி தான் தீவிரவாதிகளுடைய துப்பாக்கியை பிடித்து நீங்கள் பறிக்க முயல்கிறார், அந்த மக்களை காப்பாற்ற முயல்கிறார். இதெல்லாம் அந்த pahalgam பள்ளத்தாக்கிலே நடந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களை முதுகிலே சுமந்து மருத்துவமனையிலே அனுமதிப்பதற்காக முதுகிலே மனிதனை சுமந்து கொண்டு 5 கிலோமீட்டர் நடந்து வந்த அப்பாவி முஸ்லீம்களை எல்லாம் நான் பார்க்க முடிகிறது. ஒரு பெண் சொல்லுகிறார், எனக்கு 2 சகோதரர்கள் கிடைத்திருக்கிறார்கள். என்னுடைய கணவன் சுடப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு 2 முஸ்லீம் சகோதரன் எனக்கு சகோதரியாக சகோதரனாக என்னை பாவித்து இரவு முழுக்க மருத்துவமனையிலே இருந்தார், என்னுடைய குழந்தைகளை பார்த்து கொண்டார் என்று ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் எனக்கு 2 பேர் கிடைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இப்படியான பல தகவல்கள் வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்து முஸ்லீம் 2 பேரையும் வாக்கு வங்கி அறுவடை செய்வதற்காக ஒரு கூட்டம் முயல்கிறதோ, இந்த RSS சங்கி கூட்டம் முயல்கிறதோ என்ற சந்தேகம் தலை தூக்குகிறது. இவர்களுடைய அரசியல் பாபர் மசூதி, இவர்களுடைய அரசியல் ராமர் கோயில். ஏறக்குறைய இந்த ராமர் கோயில், பாபர் மசூதி இந்த பிரச்சனைக்காக 20 ஆண்டு காலம் 1980 ஆரம்பிக்கப்பட்ட பிஜேபி 2025 வரை 45 ஆண்டு காலம் அத்வானி, வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி, இப்படி பல பேர், அமித்ஷா, மோடி, இப்படி பல பேரை உருவாக்கி இருக்கிறது. அத்தனை பேருடைய இலக்குகளுமே பாபர் மசூதி, பாபர் மசூதி தான். பாபர் மசூதியை வைத்து அரசியல் பண்ணுகிற இந்த சங்கிகளுக்கு இந்திய மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். கல்வி கொடுக்கப்படவில்லை.
கல்வி கொடுத்திருந்தால் இவர்கள் தூர தூக்கி எறிந்திருப்பார்கள் இந்த மக்கள், அப்பாவி மக்கள். திருமங்கலம் ஃபார்முலா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற ஏழை எளிய எளிமையான மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இப்பொழுது திருமங்கலம் ஃபார்முலா அமல்படுத்தப்படுகிறது. ஓட்டுக்கு 500 ரூபா 1000 ரூபா கொடுக்கக்கூடிய இந்த திருமங்கலம் ஃபார்முலாவை திட்டமிட்டு செய்கிறார்கள். இதையெல்லாம் இந்திய மக்கள் முறியடிக்க வேண்டும். காரணம், அரசியல் அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களிடம் சங்கிகள் மிக எளிதாக அவர்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுகிறார்கள். பஞ்சாபில் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை, தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியவில்லை, கேரளாவில் வெற்றி பெற முடியவில்லை, கர்நாடகாவில் வெற்றி பெற முடியவில்லை. இப்படி பல மாநிலங்களில் இவர்களுடைய முகத்திரை கிழித்து எறியப்படுகிறது. இந்தியாவினுடைய 7 மாநிலங்களில் இவருடைய முகத்திரை கிழித்து எறியப்படுகிறது. முட்டாள்களாக இருக்கக்கூடிய இந்து பகுதிகளில் மட்டுமே இவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை அறுவடை செய்கிறார்கள். ஆக இதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த தத்துவங்களை இந்த நேரத்திலே நாம் அதை நினைத்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார், வடக்கே அம்பேத்கர், இரண்டு மாபெரும் மா மனிதர்கள், இரண்டு பேருமே இவர்களை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இந்து மதவாதிகள் மதத்தை வைத்து அரசியல் செய்வார்கள். இவர்களிடம் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாரும் வடக்கே அம்பேத்கர் இரண்டு பேரும் இந்த மக்களை எச்சரிக்கைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகையால் நாம் இந்த நேரத்திலே ஒற்றுமையாக உணர்வோடு இருந்து இந்த பயங்கரவாதிகளை விட இவர்கள்தான் பயங்கரவாதிகள். இரண்டு சமூகத்தை மோதவிட்டு வாக்கு வங்கியை அடைகிற இந்த பயங்கரவாதிகள் அவர்கள் கொடூரமானவர்கள். pahalgam பள்ளத்தாக்கிலே அப்பாவி உயிர்களை பலி கொடுத்த அந்த பயங்கரவாதிகள், அந்த தீவிரவாதிகள், அந்த சமூக விரோதிகளை விட இவர்கள் பயங்கரவாதிகள் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இந்த மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களிடம் சகோதர பாசம் இருக்கிறது. இந்த மக்கள் இரண்டு சமூகமே தமிழ் சமூகமாக இருந்து இந்தியா முழுக்க இந்துக்களாக பார்ப்பன சங்கிகளால் மாற்றப்பட்டவர்கள். ஆகையால் இந்து மதத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் தான் முஸ்லீம் சகோதரர்கள். அடிமைகளாக அவர்களை சமூக ஒடுக்குமுறை மூலம் அவர்களை ஏற்க மறுத்ததனுடைய விளைவுதான் அவர்கள் முகமதியர்களாக கிறித்துவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆகையால் இவர்களை நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு அம்பேத்கரும் பெரியாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்த தத்துவங்களை நாம் இந்த நேரத்திலே நினைவுபடுத்தி இந்த சமூக விரோதிகளை கண்டு கொள்ள வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும். pahalgam தீவிரவாதிகளை மனிதாபிமானமே அல்லாமல் அவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும். அவர்களை இந்த மக்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையோடு ஒவ்வொரு நிமிடமும் பார்க்க வேண்டிய இந்த நேரத்திலே நாம் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.